Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம அமனை தான் காமிக்கிறாங்க. ஸோ ரோஷினியுமே அந்த ஜின் எதுக்கு இங்கே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அந்த ஜின் எனக்காண்டியும் கபீர்காண்டியும் தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுமே இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு தான் வராங்க. அங்கே உள்ள எல்லாருமே என்னாச்சு உங்களுக்கு, கபீர் எங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. கபீர் இல்லை, நான் இந்த மாதிரி என்னுடைய கண்ணால பார்த்தேன், கபீர் வந்து காத்தோடு காத்தா கரைஞ்சு போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா இதெல்லாம் பார்த்த பர்வீனுமே அவன் எங்க கரைஞ்சு போனா, நான் தான் அவனை சாகடிச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. நீ நினைக்கிறத நினைச்சிட்டே இரு, ஆனா அவன் இறந்துட்டான், அது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரூபினா வந்துட்டுமே நீ அந்த வாழை இதையும் தொட்டுட்டியாப்பா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமா ரூபினாமா நான் தொட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஐயோ நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, அந்த வாழை எங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நான் அதை அப்படியே அந்த வானத்திலே விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஐயோ நீ பெரிய தப்பு பண்ணிட்டாமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப பாட்டியுமே என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவனுடைய ட்ரெஸ் இருக்கும்ல, அந்த வாழை தொடும் போது எந்த ட்ரெஸ் உடுத்திருந்தானோ அந்த ட்ரெஸ்ஸை நீல கலர்ல இல்ல அந்த நெருப்புலையுமே போட்டு எரிச்சுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பர்வீனுமே நான் எப்படியாச்சும் அமனை கொன்னாதான் இந்த வானத்துக்கு நான் மகாராணி ஆக முடியும், அதுவுமே அமனை கொல்றது பெரிய விஷயம்தான், அயானா கையால மட்டும்தான் அமனை கொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுமே அமனை எப்படியாச்சும் கொல்லணும், அதுக்கு அமனை வந்து கெட்டவனா மாத்தினாதான் அயானா கொல்லுவா அப்படின்ற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அவனுடைய வீட்டுக்குள்ளேயுமே அந்த கத்தி வந்துட்டு இருக்கு. ஆனா அவனுடைய பாட்டியுமே அதை பார்க்கல. பர்வீனுமே அந்த கத்தி எடுத்துடுறாங்க. எடுத்தது மட்டும் இல்லாம அவனை முழுசா ஜின்னா மாத்தணும்னு சொல்லிட்டு அந்த கத்திட்டையுமே பிளாக் மேஜிக் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரியாத ரோஷினியுமே அமன் கிட்ட போய் நீங்க அந்த சட்டையை கலட்டுங்களேன், அதான் ரூபினாமா சொன்னாங்கல்ல அதெல்லாம் பண்ணணும் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அமனுமே நீங்க கிட்ட வராதீங்க ரோஷினி, இதுல நிறைய பாதிப்பு இருக்குன்னு ருபினாமாவே சொன்னாங்க, சோ நம்ம இந்த சட்டையை எப்படியாச்சும் போட்டு எரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையில உள்ள அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே போட்டு எரிச்சிட்டு இருக்கான். அப்பவுமே பாதியிலே அந்த நெருப்புமே நின்றுது. ஸோ ரோஷினிட்டையுமே கேட்ட அந்த மேட்ச் பாக்ஸை வாங்கி அவனுமே கொளுத்திட்டு அந்த நெருப்பு பக்கத்துல போட்டுருவான் போல. அங்க வந்த பேபியுமே அந்த இதுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே காப்பாத்த தான் போயிட்டு இருக்காங்க. அப்போ குட்டியுமே அவனோட ஷூஸ் அந்த வாழை எடுக்கும் போதுமே அவன் போட்டிருப்பான் இல்லையா, ஸோ அந்த ஷூஸை நம்ம குட்டியுமே தெரியாம போய் போட்டுடுறான். ஆனா அவனுமே ஜின்னா கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம ஹீரோக்குமே தெரியல. அங்க இருந்து காப்பாத்திட்டுமே ரோஷி எங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஷியை தேடிட்டு இருக்கான். பார்த்தா அவளுமே வந்து படுத்துட்டு இருக்கா. உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இந்த பாருங்க என்னுடைய கையில உள்ள காயம் பெருசாயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனுமே வந்து தொட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீவர் அடிக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த வீட்டுல என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பாட்டிட்டையுமே வந்து நான் அந்த வாழை எடுத்தனாலதான் இவ்வளோ ஆன நடக்குதோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவங்களுமே நீ இப்படிலாம் பேசாதப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பேபியுமே வந்து ஆபத்து வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அவனுமே யார் வரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குட்டியோடைய அம்மா தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா ரோஷினிக்குமே வித்தியாசமா இருக்கு. அவளுமே கேட்டுட்டு இருக்கா. அப்ப அம்மனுமே சொல்றா, அவங்களுமே அவங்க ஹஸ்பண்டும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. அப்ப குட்டியை வந்து வேணும்னே அவங்க சொல்லல. சோ பேபி தான் அந்த குட்டியை எடுத்துட்டே வந்தாங்க. நாங்க தான் குட்டியை வளர்த்துட்டு இருக்கோம் நல்ல பிள்ளையா வச்சு. ஆனா இப்ப வந்துட்டு குட்டியை கேட்க தான் வாராங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்களுமே வந்து நீங்க இவ்வளோ நாள் குட்டியை பார்த்ததுக்கு ரொம்ப thanks, ஆனா நான் என்னுடைய பையனை கூட்டிட்டு போக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனுமே குட்டி நீ உள்ள போ அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் நான் போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ இவங்களுமே அப்ப என் கூட தானே கண்ணா வருவ வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்க கூட எல்லாம் நான் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். சோ அவனையுமே வல்கட்டாயமா தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. அவனுமே உங்களுடைய கையை விட்டுட்டு நான் தான் என்ன விடுங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லி கத்துறான். அங்க இருக்கிற காருமே அப்படி பறந்து கீழே வந்து விழுது. இதை பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ஆச்சரியமா தான் இருக்குது. அவனுமே கொஞ்சம் பேச்சு மூச்சு இல்லாம அப்படியே நின்னுட்டு இருப்பான். உடனே அம்மனுமே வந்து ப்ளீஸ் குட்டிமா வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டுமே அவனை ஹக் பண்ணிக்கிறான். தென் வீட்டுக்குள்ளேயுமே வந்து குட்டியோடைய அம்மா என்னுடைய பையனை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவனும் நாங்க நல்லா தானே பார்த்துட்டு இருக்கோம், அப்போ உங்களுக்கு தேவையில்ல குட்டி, இப்போ உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவங்களுமே நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அமன் ஜுனைத் கான் என்னுடைய பையனை கடத்தி வச்சிருக்கான்னு சொல்லுவேன், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை கெட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவனுமே நான் தான் சொல்றேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சோ இவங்களுமே குட்டியை பிடிக்க போறான். அந்த நேரத்துல அவனுமே விடுங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு சொல்லி கத்துறான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா ஜின்னா மாறிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்து பர்வீனுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தன்னுடைய மகனுக்கு இவ்வளோ பெரிய நிலைமை ஆகுதுன்னு தெரிஞ்சுமே இவங்க தானே பண்ணாங்க இல்லையா, சோ இவங்க எப்படி சும்மா இருப்பாங்க. சோ அவங்களுமே சிரிச்சிட்டு இருக்காங்க. நீங்க அந்த அம்மனோட இந்த நிலைமையை பார்த்து அங்க உள்ள எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சோ குட்டியோடைய அம்மாவுமே ரொம்ப பயந்துடுறாங்க. அங்க வந்து ரோஷினியுமே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்மன் அப்படின்னு சொல்லிட்டுமே சொல்லிட்டு இருக்கான். நீ கிட்ட வராத ரோஷினி அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். நான் எப்படிங்க உங்ககிட்ட வராம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அம்மன் கிட்டயுமே போயிட்டு இருக்கா. அவனுமே ப்ளீஸ் ரோஷினி வராத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பட் நம்ம ஹீரோயினுமே கேட்க மாட்டான். அவளுடைய கழுத்துல இருக்கிற அந்த மார்க்ஸையுமே போய் தொட்டுட்டு இருக்கா. ஸோ அவனுமே பேக் டு ஃபார்ம் நார்மலா வந்துடுறான். இதெல்லாம் பார்த்துட்டு பர்வீனுக்குமே இந்த பொண்ணை யார் இப்ப கிட்ட வர சொன்னா, எனிவேஸ் நான் நினைக்கிற மாதிரி தான் எல்லா விஷயமே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த கத்தியுமே காட்டுறாங்க. அந்த கத்தி முக்காவாசியுமே ப்ளூ கலர்ல மாறிடுது. ஸோ ரோஷினியுமே நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது அம்மன், நான் உங்களை பார்த்துப்பேன், என்னைக்குமே என்னுடைய உயிரை கொடுத்து உங்களை காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் வந்த ருபினாவுமே இந்த வீட்டுல என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ருபினாவுமே வந்து நான் நிச்சயமா கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுமே அந்த மேஜிக் புக்ல தான் பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல அந்த பர்வீனுமே வந்துட்டு அவங்களுடைய அந்த மேஜிக் பவர்ஸை வச்சு அந்த புக்ல எதையுமே பார்க்க விடாம பண்ணிடுறாங்க. ஸோ ருபினாவுமே சொல்றாங்க, இந்த புக்ல எதையுமே ஒரு மாசத்துக்கு பார்க்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு ஜின் இந்த புக்ல இந்த வேலையை பார்த்துருக்கு அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் எல்லாருமே கேட்டு ஆச்சரியமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. தென் அமனையுமே ஜின்னுல இருந்து நார்மல் மனுஷனுக்கு நம்ம ரோஷினியும் கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா பாட்டியுமே என்னுடைய பேரனை காப்பாத்த வந்து தேவதை இந்த பொண்ணு, இந்த பொண்ணு இருக்கிற வரைக்கும் என்னுடைய அமனுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ருபினாவுமே நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா பர்வீனுமே என்னுடைய பிளான்ல அவன் நிச்சயமா சாவான், அது மட்டும் இல்லாம உன்னுடைய உங்களுடைய பேரனை கொல்ல போறது இந்த அயானா தான், அதை தெரியாம இவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்களா அந்த அயானா மேல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் தன்னுடைய ரூம்ல நின்ன அமனுமே ரோஷினி கிட்ட என்ன என்னால தானே, என்னால மட்டும்தான் இவ்ளோ பாதிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா ரோஷினியுமே வந்து உங்களால எந்த விஷயமே நடக்கல அமன், கடவுள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தானே இருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்ம போராடுவோம், கடவுள் நம்மளுக்கு பெஸ்ட்டை தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்ப அவனுமே நான் சொல்ற ஒரு விஷயம் எனக்கு நீ ப்ராமிஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். என்ன விஷயம் அமன் அப்படின்ற மாதிரி அவளுமே கேக்குறா. என்னுடைய குடும்பத்துக்கு நான் ஏதாச்சும் எதிராக பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நீ நிச்சயமா நின்று எனக்கு நின்று தடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆ சரி சரி உங்களை தடுக்கணும் தானே, ஸோ நான் அதெல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்லிட்டு திரும்பி போயிருப்பா. அப்ப அவன் சொல்றான், இன்கேஸ் என்னுடைய உயிரை எடுக்க வேண்டிய நிலைமை வந்திருந்தா கூட நீ என்னுடைய உயிரை பாராபட்சம் பார்க்காம எடுத்துடணும், ஏன்னா நான் மற்றவங்க யாரையுமே நான் ஹர்ட் பண்ணக்கூடாது, ஸோ நீ தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும் ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். பட் நம்ம ஹீரோயினுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அவன்கிட்டயுமே வந்துமே உங்களை நான் அந்த நிலைமைக்கு ஆக்க விட்டுருவேனா அமன், நீங்க ஏன் அமன் இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவனும் இல்ல ரோஷினி எனக்கு இந்த பாதிப்பு எப்படி ரொம்ப தாக்குது என்ன, ஏன்னா அந்த வாழை நோக்கி தான் நானுமே போய்கிட்டு இருக்கேன் ரோஷினி, இது என்ன கதைன்றது எனக்குமே புரியலைத்தான். ஸோ நம்ம எப்படியாச்சும் அந்த வாழை தேடி கண்டுபிடிச்சி எடுத்தா மட்டும்தான் இதுக்கான சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இதோடையுமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிற அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்.